தமிழ்நாட்டு அரசியலில் மத்திய அளவிலான ஒரு புயல் வீசியுள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டசபை தேர்தலை நோக்கி நேரடியாக குறிவைத்து சவால் விட்டுள்ளார். மேலும் அவர் தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலினை நேரடியாக குறிப்பிட்டு ஸ்டாலின் ரெடியாக இருங்க என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது ஒரு அரசியல் பேச்சு அல்ல, இது ஒரு யுத்த அறிவிப்பு. முழு விவரமும் இப்போது. முதலில் அமித் ஷா என்ன சொன்னார் என்பதை நாம் தெளிவாக கேட்க வேண்டும். குஜராத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் மக்களை நோக்கி கூறினார், மம்தா பானர்ஜி மற்றும் ஸ்டாலின் தயாராக இருக்க வேண்டும். பீகாருக்கு பிறகு மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் என்டிஏவின் நேரம் இது. மேலும் மிகவும் கடுமையான வார்த்தைகளில் தேர்தல் முடிவுகளில் மேற்கு வங்கம், தமிழ்நாட்டில் அவர்கள் அடியோடு துடைத்தெறியப்படுவார்கள். இந்த வார்த்தையின் அர்த்தத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இது ஒரு சாதாரண முன்கணிப்பு அல்ல, இது முழுமையான அழிவை உத்தரவாதம் செய்வது போன்ற ஒரு அறிவிப்பு. இப்போது அமித் ஷா ஏன் இப்போது இந்த சவாலை விடுகிறார்? காரணம் பீகார் வெற்றி. அமித் ஷா தனது பேச்சில் பீகாரில் என் டி ஏ மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வென்றதை பெருமைப்படுத்தினார். அந்த வெற்றி வேகத்தையே தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கத்திற்கும் கொண்டு செல்ல போவதாக சொல்கிறார். அவரது தர்க்கம், பீகாரில் எங்கள் ஸ்ட்ராட்டஜி வேலை செய்தது, அதே ஸ்ட்ராட்டஜி தமிழ்நாட்டிலும் வேலை செய்யும். ஆனால் தமிழ்நாடு பீகார் அல்ல என்பதை என் டி ஏ மறந்துவிடக்கூடாது. இங்கேதான் பெரிய கேள்வி எழுகிறது. தமிழ்நாட்டில் என் டி ஏ கூட்டணி எப்படி இருக்கிறது? முக்கிய கூட்டணி துணை அதிமுக. அதிமுகவின் நிலை, கட்சியில் பிளவுகள், செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள் வெளியேறுதல், பாஜகவின் நிலை, மக்கள் ஆதரவு வர்த்தகம் இன்னும் குறையும். இந்த நிலையில் துடைத்தெறியப்படுவார்கள் என்று சொல்வது தமிழ்நாட்டு மக்களின் ராஜதந்திரத்தை சவால் விடுவதாக உணரப்படுகிறது. இது டிஎம்கேக்கு ஒரு பெரிய அரசியல் ஆயுதமாக மாறும். இந்த சவாலோடு அமித் ஷா மற்றொரு முக்கியமான அறிவிப்பையும் செய்தார். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீதர்மகி, அதாவது சீதர்மகியில் சீதா அம்மன் கோயிலில் கட்டுமான பணிகள் தொடங்கும். இது ஒரு மத மற்றும் அரசியல் கூட்டு. அயோத்தி ராமர் கோயிலுக்கு பிறகு இது மற்றொரு பெரிய மத அரசியல் திட்டம். இது தமிழ்நாட்டில் மத அரசியலை கூர்மைப்படுத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. சரி, இப்போது பெரிய கேள்வி, தமிழ்நாடு எப்படி பதிலளிக்கும்? திமுகவின் பதில், தமிழ்நாடு பீகார் அல்ல, திராவிட மாத்ருவை சவால் விட முடியாது என்ற கர்வமான பதில் வரலாம். அதிமுகவின் பதில், கூட்டணி உறுதிப்படுத்துதல் மற்றும் சுயநம்பிக்கை அறிக்கை. மக்களின் பதில், இந்த வெளிமாநில தலையீடு மக்களின் மனதில் எப்படி பதியும்? அவமானமாகவா அல்லது மாற்றத்துக்கான ஆர்வமாகவா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த ஒரு பேச்சின் மூலம் ஏற்கனவே அதிக சூடு பிடித்து விட்டது. நண்பர்களே, சுருக்கமாக சவால். அமித் ஷா ஸ்டாலின் மற்றும் திமுகக்கு நேரடி சவால். குறிக்கோள், பீகார் மாதிரி தமிழ்நாட்டில் கிளீன் ஸ்வீப் செய்வது. ஆயுதம், சீதா மர்கி கோயில் போன்ற மத அரசியல் திட்டங்கள். கேள்வி, தமிழ்நாட்டு மக்கள் இந்த வெளிமாநில சவாலுக்கு என்ன பதில் சொல்வார்கள்?
இது போரின் முதல் முழக்கமாக இருக்கலாம். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்தை லைக் பட்டனால் காட்டுங்கள். உங்கள் கருத்து மிகவும் முக்கியம். அமித்ஷாவின் இந்த சவால் தமிழ்நாட்டில் வேலை செய்யுமா? ஆம், என்.டி.ஏ கூட்டணி வெல்லும். இல்லை, திமுக தான் வெல்லும். தெரியாது. ஆனால் அரசியல் சூடாகிறது. உங்கள் ஓட்டை கமெண்டில் போடுங்கள். இந்த பகுப்பாய்வை ஷேர் செய்யுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யுத்தத்தின் ஒவ்வொரு அப்டேட்டிற்கும் சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.